கொடுத்திருக்கலாம் ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலையில நான் உம்மை விட்டு கொடுத்தது உண்டு. நான் நிறைய மனுஷங்களிடத்துல உம்மை விட்டு கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. பிசாசுக்கு முன்பாக கூட நிறைய விசை நான் விட்டு கொடுத்திருக்கிறேன் உங்களை. ஆனா நீங்க மட்டும் இதுவரைக்கும் என்ன யாரு முன்னாடியும் விட்டு கொடுக்கவே இல்லை ராஜா. இன்றைக்கு நான் மரியாதையோட எல்லாருக்கும் முன்பாக நிற்கிறேன் அப்படின்னா நீங்க என்ன விட்டு கொடுக்காதனால மட்டும்தான் ஆண்டவரே. எல்லாரும் என்னை கனப்படுத்துறாங்கன்னா, மதிக்கிறாங்கன்னா, ஆண்டவரே நீங்க விட்டு கொடுத்திருந்தா கண்டிப்பா அவங்க யாரும் என்ன மதிச்சிருக்கவே முடியாதப்பா. நீங்க என்ன விட்டு கொடுக்காதனாலதான் இன்றைக்கு எல்லாருக்கும் முன்பாகவும் ஒரு மனிதனாய் நின்று கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி அப்பா. நீங்க மனுஷனுடைய